அழகா திருமூலர் சொல்றாரு, பேரினை நீக்கி பிணம் என்று பெயரிட்டு சூரையங்காட்டிடை கொண்டு போய் சுட்டிட்டு நீரினில் முழுகி நினைப்பொழிந்தனரே. ஊரெல்லாம் கூடி ஒலிக்க அழுதிட்டு பேரினை நீக்கி பிணம் என்று பெயரிட்டு சூரையங்காட்டிடை கொண்டு போய் சுட்டிட்டு நீரினில் முழுகி நினைப்பொழிந்தனரே. ரொம்ப அழகா சொல்றாரு. ஊரெல்லாம் கூடி ஒலிக்க அழுதிட்டு, ஊரெல்லாம் கூடி ஒலிக்க அழுவாங்க. அது என்ன உங்களை நினைச்சு அழறாங்கன்னு நினைக்காதீங்க, அவங்க துக்கத்தெல்லாம் நினைச்சு அழறாங்க, சப்ரஸ் பண்ணி வச்சிருந்த துக்கத்தெல்லாம் நினைச்சு அழறது. அதனாலதான் பாருங்க, யாருமே தெரியாத ஒரு கிழவி செத்து போனா கூட கிராமமே ஒண்ணு சேர்ந்துருது பாருங்க. இருக்கும் பொழுது அந்த கிழவிக்கு தண்ணி கொடுத்திருக்க மாட்டார்கள், தண்ணி கூட கொடுக்க மாட்டார்கள். அது மட்டும் இல்ல, யாருன்னு தெரியாது. போன அப்புறம் என்ன பண்ணுவாங்க, ஒரே கூட சேர்ந்து என்ன பண்றது, அழறது. அது ஆக்சுவலா வேற ஒண்ணும் இல்ல, அழறதுக்கு ஒரு சான்ஸ். அதுக்காக என்ன பண்றது, ஊரெல்லாம் சேர்ந்து உட்காந்து அப்படியே குனிஞ்சு குனிஞ்சு எந்திரிச்சு அதை பாட்டெல்லாம் பாடி, ஆத்தா விட்டுட்டு போயிட்டியே, கூப்பிட்டு இருந்தா கூடயே போயிருப்பீங்களா? ஒரு ரெண்டு தரம் குனிஞ்சு குனிஞ்சு எந்திரிச்சு அப்புறம் என்ன பண்றது, மூக்க செஞ்சு தொடச்சிட்டு. இல்ல அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நல்லா டீசென்ட் ரிலாக்ஸ்டா உட்காந்துருக்காங்க. நானே ரெண்டு மூணு மரணங்களை பார்த்தேன், டெத்தெல்லாம் பார்த்தேன். ஒரு ரெண்டு நிமிஷம் குனிஞ்சு குனிஞ்சு எந்திரிச்சோன்னு இடுப்பு வலிக்கும் போல இருக்கு. அப்புறம் நிம்மதியா உட்காந்துடுறாங்க. அப்புறம் சைலண்டா உட்காந்துட்டு, என்ன ஆச்சு, உன் மருமகன் எவ்வளவு வட்டி வாங்கிட்டு வந்தா, இந்த கதையெல்லாம் பேசுறாங்க. இந்த புடவை எங்க வாங்கின எல்லாம் பேசுறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, கொல்ல பக்கமா காஃபி இருக்குது போய் குடிச்சிட்டு வந்துரு, எல்லாம் பண்றாங்க. யாராவது ஒரு புது ரிலேட்டிவ் வெளியூர்ல இருந்து வந்தாங்கன்னா வந்த உடனே என்ன பண்றாங்க, அவருக்கு ஷோ காமிக்கிறாங்க, மாமா விட்டுட்டு போயிட்டாங்களே பாக்கலையா. அவரு உடனே என்ன பண்றாரு, அப்படியே கர்ச்சி வச்சுட்டு. நான் நினைக்கிறேன் உண்மையில அவங்களுக்கு வர சிரிப்பு அடக்கிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன், வெளியே தெரியாம. ஊரெல்லாம் கூடி ஒலிக்க அழுதிட்டு பேரினை நீக்கி பிணம் என்று பெயரிட்டு, நீங்க என்ன வேணா பேர் வச்சிருக்கலாம், எவ்வளவு பெரிய வெல்நோன் பிகரா இருக்கலாம், செலிபிரிட்டியா இருக்கலாம், பேரினை நீக்கி பிணம் என்று பெயரிட்டு போனா எப்ப எடுக்கிறாங்க அதான் கேட்பாங்க. பிணம் என்று பெயரிட்டு சூரையங்காட்டிடை கொண்டு போய் சுட்டிட்டு, சூரையங்காடு சுடுகாட்டுக்கு சுட்டிட்டு நீரினில் முழுகி நினைப்பொழிந்தனரே. தலையில குளிச்சு எந்திரிச்சாங்கன்னா முடிஞ்சு போச்சு. ஆறு மாசத்துக்கு அப்புறம் அந்த வீட்டுல நடு கூடத்துல தொடைக்காம தொங்கிக்கிட்டு இருக்கிற உங்க படத்தை தவிர வேற எந்த டிஃபரன்ஸும் இருக்காது. அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே இல்ல. ஆறு மாசத்துக்கு அப்புறம் அவங்க அவங்க ரொட்டீன் அவங்க பாட்டு வாழ்ந்துட்டு இருப்பாங்க. தொடைக்காம நடுக்கூடத்தை தொங்கிக்கிட்டு இருக்கிற படம் மட்டும்தான் டிஃபரன்ஸா இருக்கும்.
இல்ல போட்ட அந்த பழைய மாலை காஞ்சி போன அந்த மாலை கழட்டாம இருக்கும், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் கிடையாது. அதனால ஒன்னும் பெருசா டென்ஷன் எடுத்து வாழற அளவுக்கு வாழ்க்கையில ஒண்ணும் இல்லை, கவலைப்படாம ரிலாக்ஸ்டா இருங்க. நம்முடைய மரணத்தை ஃபேஸ் பண்றதுக்கும் ரிலாக்ஸ்டா ஃபேஸ் பண்ணுங்க. என்ன ஆக போகுது, நல்லா ஆழ்ந்து புரிஞ்சுங்க. ரொம்ப ஜாலியா உள்ள நுழைஞ்சிங்கன்னா ஸ்ட்ராங்கான எக்ஸ்பீரியன்ஸா இருக்கும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஜாலியா ரிலாக்ஸ்டா உள்ள நுழைஞ்சிங்கன்னா ரொம்ப டென்ஸ் ஆகி ஸ்ட்ரெஸ்ஸோடலாம் நுழையாதீங்க. ஒண்ணும் நீங்க கவலைப்படாதீங்க, ரிலாக்ஸ்டா உள்ள நுழையுங்க. அந்த உங்களை உள்ள எடுத்துட்டு போய் அந்த அனுபூதியை உங்களுக்கு கொடுத்து வெளியில எடுத்துட்டு ஏன் வேலை, அது நீங்க ஒண்ணும் பண்ண வேண்டியதில்லை. நீங்க பண்ண வேண்டியது என்னன்னா ரொம்ப ரிலாக்ஸ்டா, சரி இப்ப என்ன பண்றது, செத்துத்தான் போவோம், வேற என்னதான் பண்ண முடியும், சாவுதான் செத்துதானே ஆகணும், ஏதாவது பண்ண முடியுமா? ஒண்ணும் பண்ண முடியாது. அதனால என்ன பண்ணுங்க, சரி என்ன பண்றது, வந்துட்டோம், போய்த்தான் ஆகணும். ஆனா அந்த உள்ள போகும்பொழுது என்னாவும் அந்த அடி வயிறு உலுக்கும். அந்த அடி வயிற்றுல அந்த சுவாதிஷ்டானம், அந்த அட்ரினலின் ரிலீஸ் ஆகுறது, பயம் கிளம்பும். ஃபர்ஸ்ட் டைம் நான் அமெரிக்கா போயிருந்தப்போ கூட வந்த ரெண்டு மூணு டிவோட்டிஸ், யூஸ்வலா நான் எந்த ஊர்ல இருந்தாலும் ஈவினிங் வாக் பண்ணுவேன். மலையடி வாரமா இருந்தா மலையடி வாரத்துல வாக் பண்ணுவேன், கடற்கரை கடல் இருக்கிற ஊரா இருந்தா கடற்கரையில வாக் பண்ணுவேன். எந்த ஊரா இருந்தாலும் ஈவினிங் வாக் பண்ண போவேன், இல்ல மார்னிங் வாக் பண்ண போவேன். இன்னைக்கு காலையில மார்னிங் வாக் பண்ணி முடிச்சுட்டு வந்துட்டேன். ஏர்லி மார்னிங் வாக் பண்ண போறது என் பழக்கம். யூஎஸ்ல இருக்கும்போது ஈவினிங் கிளாஸ் இல்லாதனால ஒரு நாள் ஈவினிங் வாக் பண்ண போயிட்டு இருந்தேன். மார்னிங் கிளாஸ் இருந்தா ஈவினிங் வாக் பண்ண போவேன், ஈவினிங் கிளாஸ் இருந்தா மார்னிங் ஏர்லி மார்னிங் நாலரை அஞ்சு மணிக்கு வாக் பண்ண போவேன். அன்னைக்கு ஈவினிங் வாக் பண்ண போனேன். பீச்ல வாக் பண்ணுவோம். அந்த ரோலர் கோஸ்டர், அங்க ஒரு நைன்டி செகண்ட் ரோலர் கோஸ்டர். நம்ம டிவோட்டிஸ் எல்லாம் கூட வந்தவங்க என்ன பண்ணாங்க, சாமி இதுல உட்காந்தா ரொம்ப நல்லா இருக்கும் சாமி. நான் சொன்னேன், அப்பா நமக்கு எதுக்குடா இதெல்லாம் வேணாம்ப்பா. இல்ல இல்ல சாமி, இல்ல சாமி, உட்கார்ந்து பாருங்க சாமி, இதெல்லாம் உங்களுக்கு தெரியாது சாமி. நானும் ஒரு அரை மணி நேரம் இல்லப்பா வேண்டாம் இதெல்லாம் விடு, நமக்கு எதுக்கு இந்த தலைவலி எல்லாம், சன்னியாசிக்கு எதுக்குப்பா ரோலர் கோஸ்டர் உடப்பா அப்படிலாம் நடந்துட்டு இருந்தேன். ஆனா நம்ம ஆளுங்க யாரையுமே டெம்ப் பண்ணிடுவாங்கல்ல. இல்ல சாமி ரொம்ப நல்லா இருக்கும் சாமி, நீங்க வாங்க சாமி போலாம். நான் கடைசியா என்ன பண்ண, சரி ஓகே அங்க வர்றேன், ஏற்கனவே முடிச்சுட்டு வெளியில வர்றாங்களா அவங்கள கேட்டு பாப்பேன் எப்படி இருக்குன்னு, அவங்க என்ன சொல்றாங்களோ அதை வச்சு முடிவு பண்றேன் அப்படின்னு. சரி அப்படின்னு சொல்லிட்டு டிக்கெட் வாங்கிட்டாங்க. நான் சொன்னேன் நான் முதல்ல உள்ள போறேன் அப்படின்னு நான் உள்ள போயிட்டேன். ஏன்னா அவங்களெல்லாம் என்கொயர் பண்ணணுமே. அங்க வந்து அந்த ரோலர் கோஸ்டர் வந்து நின்ன உடனே பார்த்தா இவங்க எல்லாம் ஓன்னு கத்துறாங்க, ரொம்ப எக்ஸைட்டடா அதை உட்காந்துருக்கவங்க. நான் நினைச்சேன், ஓ நல்லா தான் இருக்கும் போல.